Mettupalayam வனப்பகுதியில் வலசை பாதை அடைக்கப்பட்டதால் குடியிருப்பு பகுதிக்குள் பாகுபலி காட்டு யானை நுழைந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் Mettupalayam வனச்சரகத்திற்கு உட்பட்ட நெல்லிமலை வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய பாகுபலி காட்டு யானை சமயபுரம் சாலையை கடந்து எதிர்பாராத விதமாக குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தது. அப்போது வீடுகளுக்கு முன் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்திற்கு நடுவே பாகுபலி யானை சென்று கொண்டிருந்தது. இதனை மொட்டை மாடியில் நின்றபடி பார்த்துக் கொண்டிருந்த மூதாட்டி ஒருவர் கணேசா போய்விடு, விநாயகா போய்விடு என்று குரல் எழுப்பினார். அவரது பேச்சுக்கு கட்டுப்பட்டு ஆடி அசைந்தபடி வாகனங்களை சேதப்படுத்தாமல் காட்டு யானை அங்கிருந்து வெளியேறி கள்ளாறு வனப்பகுதிக்கு சென்றது. சமயபுரம் கிராமத்தில் வழக்கமாக காட்டு யானை பாகுபலி செல்லும் வலசை பாதை அடைக்கப்பட்டதால் தற்போது தங்களது கிராமத்திற்குள் புகுந்திருப்பதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
கணேசா கம்முனு போ.
விநாயகா
போடா சாமி. ஏ
எனக்கு நான் அந்த பக்கம் எட்டி பார்த்தேன்னா அப்புறம் இது வந்துட்டு இருந்தது.
போ போ கணேசா, போ போ போடா கணேசா, போ போ கணேசா. ஏ கம்முனு இருக்கு, அது பாட்டு போகுது இல்ல? ஏ அது பாட்டு போகுது, கம்முனு இரு.
அது என்ன பட்டாசாட்டம் இருக்குது, பட்டாசு.
இருங்க இருங்க, அவங்க ஃபாரஸ்ட்காரங்க.
அதே.
இருக்கட்டு, ஆனா போகுது இல்ல, விடுங்க.